சுமாரான கதை ஆனா சூப்பரான வசூல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஹிட் ஆன படங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பொன்னியின் செல்வன் பாகம் 2. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட் போன வருஷம் ஹிட் ஆச்சு. இந்த வருஷம் ரிலீஸ் ஆன இதோட செகண்ட் பார்ட் எவ்வளவு வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 350 கோடி. அடுத்து நம்ம பார்க்க இருக்க போற படம் ஆதி புருஷ். பிரபாஸ் நடிச்சிருந்த இந்த படம் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்தே, அதாவது அதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் அடுத்தடுத்து கிளிம்ஸ் வர வரவே நிறைய ட்ரால் பண்ணாங்க ஃபேன்ஸ். ஆனா அதையும் மீறி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு சுமாரான விமர்சனம் தான் வந்து இந்த படத்துக்கு கிடைச்சது. இந்த படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 353 கோடி. அடுத்து ரன்வீர் அண்ட் அலியா பட் நடிச்சிருந்த ராக்கி அவர் ராணி கி பிரேம் கஹானி. ஸோ இந்த பாலிவுட் படத்துடைய மொத்த வசூல் 355 கோடி. அடுத்த படம் டைகர் 3. சல்மான் கான் அண்ட் கத்ரீனா கைஃப் நடிச்சிருந்த இந்த படத்துடைய மொத்த வசூல் 466 கோடி. ஸோ அடுத்து நம்ம பார்க்க இருக்க போற படம் நெல்சன் இயக்கத்துல ரஜினி நடிச்சிருந்த ஜெயிலர். ஸோ ஜெயிலர் படம் சுமாரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரஜினியே வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல இந்த படத்துடைய வசூல் வந்து 607 கோடி. அடுத்து நம்ம பார்க்க இருக்க போற படம் லியோ. ஸோ மாஸ்டர் படத்துக்கு அப்புறமா லோகேஷ் அண்ட் விஜய் காம்பினேஷன் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த படத்து மேல இருந்துச்சு. ஆனா ரிவ்யூஸ் வைஸ் வந்து இந்த படம் கொஞ்சம் சுமாராவே போச்சு. இந்த படத்துடைய மொத்த வசூல் 620 கோடி. இப்போ நம்ம பார்க்க இருக்க போற படம் அனிமல். ஸோ இந்த படம் இப்பதான் வந்து ரிலீஸ் ஆச்சு. ரன்பீர் அண்ட் ராஷ்மிகா நடிச்சிருந்தாங்க. இந்த படம் 800 கோடியை நெருங்க இருக்கு அப்படின்னு சொல்லி மூவி குரூ அஃபிஷியலா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜவான். அட்லி பாலிவுட்ல டைரக்டரா டெபியூ ஆயிருக்கக்கூடிய படம் ஜவான். ஸோ இந்த படத்துல ஷாருக் கான் நடிச்சிருந்தாரு. ஸோ படத்துல வந்து கொஞ்சம் மிஸ்டான ரிவ்யூஸ் இருந்தாலும் இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸ் பயங்கர ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ 1000 க்ரோர்ஸ் வந்து கிராஸ் பண்ணி இந்த படம் இந்த வருஷத்துடைய டாப் லிஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அதர் லாங்குவேஜஸ் ஃபிலிம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட ஷேர் பண்ணுங்க.